இருந்தாலும் Hardik Pandya ரொம்ப மோசம்ப்பா. சீனியர் பிளேயரா இருக்க ரோஹித் சர்மாவை போய் ஃபீல்டிங்ல அங்க நில்லு இங்க நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஓட விடலாமா? ரொம்ப தான் Hardik Pandya ஓவரா பண்றாரு. இப்படிதாங்க நேத்து மேட்ச்ல Hardik Pandya பண்ண ஒரு விஷயத்துக்கு பயங்கரமான எதிர்ப்புகள் வந்து கிளம்பிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து வந்து மும்பை விசஸ் குஜராத் மேட்ச் வந்து ரொம்ப சூப்பரா வந்து முடிஞ்சுச்சு. இந்த மேட்சுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா Hardik Pandya வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேப்டனா வந்து மும்பைக்கு வந்து களமிறங்கி ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து விளையாட போறாரு. இந்த மேட்ச்ல என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமா இருந்தோம். ஆனா இப்படி இருக்க சமயத்துல ஃபர்ஸ்ட் மேட்சே நேத்து வந்து மும்பை வந்து தோத்துட்டாங்க, ஜெயிக்க வேண்டிய மேட்சை. ஸோ இதனால இதுக்கு ஒரு பக்கம் வந்து எதிர்ப்புகள் வந்து வந்துட்டு இருக்கு. என்னப்பா இதுக்கு ரோஹித் சர்மாவே வந்து கேப்டனா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துல தான் நேத்து மேட்ச்ல Hardik Pandya வந்து ரோஹித் சர்மாவை பார்த்து பண்ண விஷயங்கள் வந்து பயங்கர ட்ரெண்டாகி வந்து போய்கிட்டு இருக்கு. அதான் நேற்று மும்பை வந்து பவுலிங் போடும்போது Hardik Pandya வந்து ஃபீல்டிங் செட் பண்ணார் பாத்தீங்களா? அப்ப வந்து ரோஹித் சர்மாவை லாங் ஆன் பொசிஷன்ல போய் நிக்க வச்சிருக்காருங்க. நிக்க வச்சது மட்டும் இல்லாம நீங்க அங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க, அங்க போங்க, இங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஓட விட்டு அலக்கழிச்சிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்துட்டு தான் மும்பை ஃபேன்ஸ் வந்து Hardik Pandya வறுத்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இதெல்லாம் நியாயமா? சீனியர் பிளேயரை போய் லாங் ஆன் பொசிஷன்ல வந்து நிக்க வைக்கிறீங்களே, இதெல்லாம் யார் இந்த மாதிரி வந்து பண்ணுவா? Rohit Sharma எந்த காலத்துல இந்த மாதிரி வந்து பவுண்டரி லைன் கிட்ட வந்து ஃபீல்டிங் வந்து நின்று இருக்காரு? அவர் எப்பயுமே 30 யார்ட் சர்க்கிள்குள்ளதான் வந்து ஃபீல்டிங்க்கு வந்து நிப்பாரு. Rohit Sharma மட்டும் இல்ல, எல்லா சீனியர் பிளேயர்ஸையுமே வந்து 30 யார்ட் சர்க்கிள்குள்ளதான் வந்து நிக்க வைப்பாங்க. யங் பிளேயர்ஸை மட்டும்தான் இந்த மாதிரி லாங் ஆன பவுண்டரி லைன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டிங் வந்து நிக்க வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வேணும்னே ரோஹித் சர்மா பழி வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி லாங் ஆன் பொசிஷன்ல வந்து நிக்க வச்சிருக்கீங்களா? நிக்க வச்சது கூட பரவாயில்ல, நீங்க வந்து கையை கையை ஆட்டி அவரை வந்து மிரட்டுற மாதிரி வந்து பண்றீங்க, இது வந்து நியாயமா? நீங்க வந்து ஒரு கேப்டன்னா கேப்டன் மாதிரி வந்து நடந்துக்கோங்க, அதுக்காண்டி சீனியர் பிளேயர் கிட்ட இப்படிலாம் வந்து நடந்துக்காதீங்கன்னு சொல்லி Hardik Pandya வை பயங்கரமா Rohit Sharma ஃபேன்ஸ் வந்து வறுத்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நேற்று Hardik Pandya வந்து ஒவ்வொரு விஷயம் பண்ணும் போதும் அங்க மேட்ச் பார்க்க உட்காந்துருந்த ரசிகர்கள் வந்து பயங்கரமா Hardik Pandya வந்து கிண்டலும் கேலியும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா, டாஸ் போட ஆரம்பிச்சதுல இருந்து Hardik Pandya ஃபீல்டிங் பண்ண வரைக்கும் வந்து இந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து கிண்டல் பண்ணிட்டே தான் வந்து இருந்தாங்க. ஒரு தடவைலாம் வந்து பாத்தீங்கன்னா Hardik Pandya வந்து டைவ் அடிச்சு ஃபீல்டிங் வந்து பண்ணிருப்பாரு. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே உட்காந்துருக்க ஃபேன்ஸ் வந்து அந்த அளவுக்கு Hardik Pandya பார்த்து பயங்கரமா கிண்டல் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே Hardik Pandya வுக்கு வந்து ரெண்டு பக்கமும் அடி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஒரு பக்கம் மும்பையோட கேப்டனா Hardik Pandya வந்ததுக்கு Rohit Sharma ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் குஜராத் ஃபேன்ஸ் இருந்துகிட்டு இவ்வளவு நாள் குஜராத்துக்காண்டி விளையாண்டுட்டு இப்ப போய் திடுதிப்புன்னு மும்பைக்கு போறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் Hardik Pandya வுக்கு வந்து எதிர்ப்புகள் வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது உண்மையிலே Hardik Pandya வந்து எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. ஏன்னா அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, நம்ம குஜராத்துக்காண்டி ரெண்டு தடவையுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் தடவை கப் அடிச்சிருக்கோம், ரெண்டாவது தடவை ஃபைனல் வரைக்கும் வந்து போயிருக்கோம், அதனால இந்த தடவை நம்ம மும்பைக்கு கேப்டனா வந்து களமிறங்க போது ரசிகர்கள் வந்து வேற லெவல் வரவேற்பு வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி Hardik Pandya வந்து நினைச்சிருப்பாரு. ஆனா ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே வந்து இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து இவரை வந்து கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு Hardik Pandya கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. ஸோ இந்த ஒரு பிரச்சனை எவ்வளவு தூரம் கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு வந்து தெரியல. ஆனா இப்ப ரசிகர்கள் தான் மாத்தி மாத்தி Hardik Pandya Rohit Sharma ன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்களே தவிர Rohit Sharma வும் Hardik Pandya வும் ஒற்றுமையா இருக்க மாதிரி தாங்க வந்து தெரியுது. நேற்று மேட்ச் முடிச்சதுக்கு அப்புறம்லாம் இவங்க ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இப்ப ஃபேன்ஸ் தான் கடுப்பாயி Rohit Sharma கிட்ட இருந்து கேப்டன்சி பொறுப்பை பிடுங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா Rohit Sharma பொறுத்த வரைக்கும் ஒரு சீனியர் பிளேயரா அவருக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கிறனால அவர் இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்றது நமக்கு வந்து கிளீனா வந்து புரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் மும்பை இந்த மாதிரி மண்ணை கவிட்டாங்க. இனி வரப்போற மேட்ச்லயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.